வணக்கம். இந்த காணொலியில் ஆறாம் வகுப்பு டேர்ம் 1ல் இருக்கக்கூடிய லெசன் 4 தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் அதனுடைய book back answer தான் வந்து பார்க்க போகிறோம். முதல் கொஷின் வந்து பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடு. 6500 ஆண்டுகளுக்கும் பழமையான நாகரிகத்தின் நகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மெசபடோமியா. ஸோ இங்கே ஆப்ஷனில் வந்து இல்லை, ஆன்சர் வந்து மெசபடோமியா, அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. கீழ்கண்டவற்றில் எது வந்து தமிழக நகரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம். அரப்பா மொகஞ்சதாரோ வந்து தமிழகத்தில் இல்லை, ஈராக்கும் வந்து கிடையாது. ஈராக் வந்து மெசபடோமியாவில் வரும், அரப்பா மொகஞ்சதாரோ வந்து சிந்துவெளி நாகரிகங்களில் வரும். ஸோ தமிழக நகரம் எதுன்னா காஞ்சிபுரம். வங்காள விரிகுடாவுடன் தொடர்பில்லாத நகரம் எதுன்னா காஞ்சிபுரம். ஸோ பூம்புகார், தொண்டி, கொற்கை போன்ற துறைமுகங்கள் வந்து வங்காள விரிகுடாவில் வந்து அமைஞ்சிருக்கும். தமிழகத்தின் நீர் மேலாண்மையை விளக்குவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லணை. கல்லணை யார் கட்டினாங்கன்னா கரிகாலன் வந்து கட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறம் காஞ்சிபுர ஏரிகள், காஞ்சிபுரத்தில் வந்து நிறைய ஏரிகள் இருக்கும். அப்போ வந்து 1, 2 வந்து சரி. பின்வருவற்றுள் எது தொன்மையான நகரம் அல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை. தமிழகத்தில் தொன்மையான நகரங்கள் எதுன்னா பூம்புகார், காஞ்சி, மதுரை. ஸோ சென்னை வந்து கிடையாது. கீழடி அகழ்வாய்வோட தொடர்புடைய நகரம் எதுன்னா மதுரை. கூற்றுக்கான காரணத்தை ஆராய்ந்து சரியான விடையை தேர்ந்தெடுன்னு சொல்லியிருக்காங்க. பூம்புகார் நகரத்திலிருந்து அண்டை நாடுகளுக்கு ஏற்றுமதியும் இறக்குமதியும் நடைபெற்றனன்றது சரி. ஏன் வந்து பூம்புகார் நகரத்திலிருந்து நடைபெற்றிருக்குன்னா வங்காள விரிகுடா கடல் போக்குவரத்திற்கு ஏதுவாக, வங்காள விரிகுடால தான் வந்து பூம்புகார் வந்து அமைஞ்சிருந்தது துறைமுகம். அதனால கடல் போக்குவரத்துக்கு ஏதுவாக அமைந்ததால் அண்டை நாடுகளுடன் வணிகம் வந்து சிறப்புற்று இருந்ததுன்றது காரணமும் சரி. ஸோ கூற்று சரி, கூற்றுக்கான காரணமும் வந்து சரி. திருநாவுக்கரசர் வந்து கல்வியில் கரையிலா என குறிப்பிட்ட நகரம் எதுன்னா காஞ்சிபுரம். சரி, ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து சரி. இந்தியாவின் 7 புனித தலங்களில் ஒன்று என யுவான் சுவாங் வந்து எதை குறிப்பிடுறாரு? காஞ்சிபுரத்தை குறிப்பிடுறாரு. ஸோ அந்த கூற்றும் சரி. அடுத்து வந்து பாருங்க, நகரங்களில் சிறந்தது காஞ்சிபுரம் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா காளிதாசர். நகரங்களில் சிறந்தது காஞ்சின்னு சொன்னது காளிதாசர். அது அதே ரைமிங்ல படிச்சுக்கோங்க. நகரங்களில் சிறந்தது காஞ்சின்னு சொன்னவர் காளிதாசர் அப்படின்ட்டு. ஸோ அனைத்தும் சரி. சரியான தொடரை கண்டறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாலங்காடி என்பது பகல் நேர கடை, அல்லங்காடி என்பது இரவு நேர கடை. ஸோ அதில் வந்து மாற்றி கொடுத்துருக்காங்க. அதனால ஃபர்ஸ்ட்டில் இருக்கக்கூடிய ரெண்டுமே தவறு. அடுத்து வந்து பாருங்க, ரோமானிய நாட்டு நாணயம் தயாரித்த தொழிற்சாலை எங்கே கிடைத்ததுன்னா பூம்புகார் கிடையாது, மதுரை. ரோமானிய நாட்டு நாணயம் தயாரித்த தொழிற்சாலை வந்து எங்கே இருந்ததுன்னா மதுரையில். சேம் டைம் வந்து பிற நாட்டு நாணயங்களையும் வந்து மதுரையில் வந்து அச்சடிச்சிருப்பாங்க. அதனால ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடிய மூணும் தவறு. ஃபோர்த் ஒன் வந்து கரெக்டு. கொற்கை அருகில் உள்ள உவரையிலிருந்து முத்து வந்து ஏற்றுமதி செய்யப்பட்டது. ஸோ இந்த முத்துல உவரையிலிருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் அரசரான சாலமன் வந்து முத்துக்களை வந்து அவர் அவங்க நாட்டில் இறக்குமதி பண்ணியிருப்பாங்க, நம்ம இங்கிருந்து ஏற்றுமதி வந்து பண்ணியிருப்போம். அப்போது எது வந்து சரியானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து ஒன். அடுத்து நாலாவது வந்து பாருங்க, தவறான தொடரை. இதுக்கு முன்னாடி வந்து சரியான தொடர் கேட்டாங்க, இப்போ தவறான தொடர் எதுன்னு கேட்குறாங்க.
மெகஸ்தனிஸ் தன்னுடைய பயண குறிப்புகளில் மதுரையை பற்றி குறிப்பிட்டிருந்தார். மெகஸ்தனிஸ் யாரு? ஒரு கிரேக்க வரலாற்று ஆசிரியர். ஸோ அவருடைய குறிப்புகளில் மதுரையை பற்றி சொல்லியிருந்தார். சேம் டைம் இன்னொருத்தர் யார் சொல்லியிருப்பார்? மௌரிய அரசர் சந்திரகுப்தரனுடைய அமைச்சரான சாணக்கியர் வந்து அர்த்த சாஸ்திரம் என்ற நூல்லையும் வந்து மதுரையை பற்றி சொல்லியிருப்பாங்க. யுவான் சுவாங் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு நகரான காஞ்சிபுரத்துக்கு வந்தார். ஸோ காஞ்சிபுரத்துக்கு வந்து வந்திருப்பார். எதற்காக வந்திருப்பார்? மேற்படிப்பை வந்து படிக்கணும், நலந்தா பல்கலைக்கழகத்தில் படிச்சிருப்பார். கூடுதல் படிப்புக்காக காஞ்சிபுரத்துக்கு வந்திருப்பார். அப்போ வந்து ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடிய ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்டு. அடுத்து வந்து பாருங்க, கோவலனும் கண்ணகியும் காஞ்சிபுரத்தில் வாழ்ந்தனர்ன்றது கிடையாது. அவங்க பூம்புகாரில் வந்து பிறந்து வளர்ந்திருப்பாங்க. ஸோ வந்து தேர்ட் ஒன் தப்பு. ஈராக் நகரம் பட்டினப்பாலையில் கூறப்பட்டுள்ளது. இது வந்து புக்கில் நம்ம படித்த இடத்துல வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க, பட் இங்கே கொடுத்துருக்காங்க, அதை ஹைலைட் பண்ணிக்கோங்க. பட்டினப்பாலையில் ஈராக் வந்து இப்போ வந்து ஈராக்குன்னு சொல்கிறோம். முன்னாடி வந்து இது மெசபடோமியாவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான். அப்போ வந்து ஈராக் நகரத்தை பற்றி எதில் சொல்லியிருக்காங்க? சங்க இலக்கியமான பத்துப்பாட்டில் இருக்கக்கூடிய பட்டினப்பாலையில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. சரியான இணையை கண்டறிகன்றதை கொடுத்துருக்காங்க. கூடல் நகரம்னா மதுரை, பூம்புகாரன் கொடுத்துருக்காங்க, தப்பு. தூங்கா நகரம் அண்ணா மதுரை, ஹரப்பான்னு கொடுத்துருக்காங்க, அதுவும் தப்பு. கல்வி நகரம் அண்ணா காஞ்சிபுரம், அதுவும் மதுரைன்னு கொடுத்துருக்காங்க, தப்பு. அப்போ சரியானது எதுன்னா கோயில்களின் நகரம் காஞ்சிபுரம். ஸோ நீங்கள் சைட்லேயே நோட் பண்ணிக்கோங்க. கூடல் நகர் மதுரை, தூங்கா நகர் மதுரை, கல்வி நகரம் வந்து காஞ்சி, கோயில்களின் நகரமும் காஞ்சி. சேம் டைம் காஞ்சிபுரத்தை வேற என்னன்னு சொல்லுவோம்? ஏரிகளின் மாவட்டம் அப்படின்னும் அழைப்போம். தவறான இணையை கண்டறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வடமலையிலிருந்து தங்கம் கொண்டு வந்து அந்த தங்கத்தை மெருகூட்டப்பட்டு மேலும் வந்து ஏற்றுமதி பண்ணியிருப்பாங்கன்னு படிச்சிருக்கோம். மேற்கு மலை வந்து சந்தனம் மகிழ், மேற்கு மலை என்ன சந்தன மகிழ் என்ற வாசன பொருட்கள். தென்கடல் அண்ணான்றது பார்த்தீங்கன்னா முத்து, தென்கடல் வந்து முத்து, சாரி மேற்கு மலை வந்து சந்தனம் தான். அதாவது தொண்டியில இருந்து தான் வந்து சந்தனமும் அகிலும் வந்து மதுரைக்கு கொண்டு வந்திருப்பாங்கன்னு படிச்சிருப்போம். மேற்கு மலையிலிருந்து சந்தனம் இறக்குமதி பண்ணாங்க. தென்கடல்ல இருந்து முத்து, கீழ்கடல்ல இருந்து பவளம், அகில் கிடையாது பவளம். ஸோ அதை வந்து சைடில் நோட் பண்ணிக்கோங்க. கைலாசநாதர் ஆலயத்தை கட்டியவர், காஞ்சி கைலாசநாதர் கோயிலை கட்டியவர் வந்து யாருன்னா ராஜசிம்மன். இவரை வந்து வேற எப்படி சொல்லுவோம்? இரண்டாம் நரசிம்மவர்மன். இரண்டாம் நரசிம்மவர்மனுடைய சிறப்பு பேர் தான் ராஜசிம்மன். கோயில்களின் நகரம் என அழைக்கப்படுவது எதுன்னா காஞ்சிபுரம். மசாத்துவான் என்ன பெயர் தரும் பொருள். மசாத்துவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருவணிகன். மாநாயக்கன்னா பெரு கடல் வணிகன். மசாத்துவன் யாருடைய அப்பா? கோவலனுடைய அப்பா. அடுத்து வந்து பாருங்க, சரியா தவறா என கேட்டிருக்காங்க. பூம்புகார்ல நடைபெற்ற அண்டை நாட்டு வணிகத்தின் மூலமாக பண்பாட்டு பரிமாற்றம் நடைபெற்றதுன்றது சரி. மதுரையில வந்து அல்லங்காடி அண்ணா இரவு நேர கடைகள்ல பெண்கள் வந்து பயமின்றி இரவு நேரங்கள்ல பொருட்கள் வாங்கி சென்றாங்கன்றதும் சரி. தேர்ட் ஒன் வந்து பாருங்க, பல்லவர்கள் காலத்தில் எண்ணற்ற குடைவரை கோயில்கள் அமைக்கப்பட்டனன்றதும் சரி. போதி தர்மன் காஞ்சிபுரத்தை சார்ந்தவர் என்றதும் சரி.
அடுத்து இந்த கட்டக வினாக்கள் இதுவும் வந்து தெரிஞ்சுக்கோங்க. எந்த நதிக்கரையில் பூம்புகார் வந்து அமைந்திருந்ததுன்னா காவிரி நதிக்கரையில். தமிழ்ச்சங்கம் அமைத்திருந்த தொன்மையான நகரம் எதுன்னா மதுரை. சங்க இலக்கியங்களில் ஏதேனும் ஒன்று கூறுன்னா பட்டினப்பாலை. 10 பாட்டு இருக்கு இல்லையா, 10 பாட்டு 8 தொகை எல்லாமே சங்க இலக்கியங்கள் தான். ஸோ நம்ம பட்டினப்பாலை பற்றி நிறைய இந்த லெசனில் பார்த்ததால பட்டினப்பாளையன்னு கொடுத்துருக்கேன். பாண்டிய நாட்டை பற்றி குறிப்புகள் கூறிய கிரேக்க வரலாற்று ஆசிரியர் யாருன்னா மெகஸ்தனேஸ். தமிழ்நாட்டின் தெற்கு மாவட்டங்கள் சங்க காலத்தில் எந்த ஆட்சியின் கீழ் இருந்ததுன்னா தெற்கு மாவட்டங்கள் வந்து சங்க காலத்தில் வந்து பாண்டியர்கள். நலந்தா பல்கலைக்கழகத்தில் ஸோ சங்க காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா சோழர்கள், களப்பிரர்கள் எல்லாருமே வந்து ஆட்சி பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம பாண்டியர்களும் ஆட்சி பண்ணியிருப்பாங்க. பாண்டியர்கள் வந்து கொடுத்துருக்கோம். நலந்தா பல்கலைக்கழகத்தில் தங்கி படித்த சீன வரலாற்று ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யுவான் சுவாங். திருநாவுக்கரசர் காஞ்சி வந்து என்னன்னு சொல்லியிருப்பாரு, கல்வியில் கரையில்லாத காஞ்சி அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாரு. சங்க காலத்தில் இருந்த இரவு நேர கடைகளின் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அல்லங்காடி. பல்லவ மன்னன் ராஜசிம்மனால் காஞ்சியில் கட்டப்பட்ட கோயில்களின் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சி கைலாசநாதர் கோயில். ஏரிகள் மாவட்டம் என்று அழைக்கப்படுவது எதுன்னா காஞ்சி. வணிகம் என்றால் என்னன்னா ஏற்றுமதி இறக்குமதி. வங்காள விரிகுடா கடற்கரையில் அமைந்துள்ள ஒரு துறைமுகத்தின் பெயரை கூறுன்னா பூம்புகார். நிறைய துறைமுகங்கள் வந்து இருக்குது. அரிக்கமேடு, பூம்புகார், கொற்கை, காயல்பட்டினம். ஸோ இது எல்லாமே வந்து இருக்குது. ஏதாவது ஒன்றுன்றதால பூம்புகார்ன்றதை போட்டிருக்கோம். அவ்வளோதாங்க. இதோட வந்து book back answer question and ஆன்சரும் வந்து கம்ப்ளீட் ஆகுது. Thank you.